ஒவ்வொரு எலெக்டட் பர்சன் கார்பரேட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இந்த சீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மைக்கோட உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு மேலே உட்கார்றது நடுவில் வந்து மேயர் இருப்பாங்க. இந்த கார்பரேட்டர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ண பர்சன் தான் மேயர். அவங்க வந்து நடுவில் உட்காருவாங்க. அதுக்கு பக்கத்தில் கார்பரேஷன் கமிஷனர் உட்காருவாங்க. உட்காருவாங்க. மேயர், மேயர், கார்பரேஷனுடைய கமிஷனர், இவங்க மூணு பேரும். இது இல்லாமல் எல்லா கார்பரேட்டர்ஸும் உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே கார்பரேட்டர்ஸ் தான். ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க.
புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற நம்முடைய மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கு ஓசூர் மாமன்றத்தின் சார்பாக, நம்முடைய மாநகராட்சி மாமன்றத்தின் சார்பாக, நம் அத்தனை பேருடைய சார்பாக, ஓசூர் பொதுமக்களின் சார்பாகவும் பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போலவே நம்முடைய மாநகராட்சியை பொறுத்தவரை கடந்த காலங்களிலே மாமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கைகள் எல்லாம் இங்கே பதிவு செய்யப்பட்டு பல்வேறு பணிகளை, வளர்ச்சி பணிகளை தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, நாம் இந்த மாமன்றம் பொறுப்பேற்ற உடனே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை நாம் தீர்மானம் போட்டோம். அதில் என்னவென்று சொன்னால், நம்முடைய ஓசூரில் இருக்கின்ற பொதுமக்கள் நிறைய பேர் 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷமாக குடியிருந்து புறம்போக்கு இடங்களிலே குடியிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று நாம் ஒரு தீர்மானம் போட்டு தமிழக அரசுக்கு அனுப்பியிருந்தோம். நம்முடைய தீர்மானம் மட்டுமல்ல, தமிழக அரசு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஓசூரில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இது போன்ற ஏழை எளியவர்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்க வேண்டும் என்று மனதிலே நினைத்ததன் காரணமாக இன்றைக்கு தமிழ்நாடு மொத்தம் பட்டா கொடுக்கின்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நாம் ஏன் இதை இந்த நேரத்தில் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், நாம் அதை ஒரு தீர்மானமாகவே இன்னும் மீண்டும் கொண்டு வர இருக்கின்றோம். நம்முடைய சார் ஆட்சியர் அவர்கள் எல்லாம் ஆய்வு செய்து எந்தெந்த இடங்களில் பட்டா கொடுக்க இருக்கிறோம் என்பதை அவசர கூட்டத்திலே அந்த ஒரு பொருள் வைக்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அதை நீங்கள் அனைவரும் ஏகமனதாக நிறைவேற்றி தந்து இந்த ஓசூர் பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு பயன்பெறுகின்ற வகையிலே நம்முடைய இந்த மாமன்றம் அமைந்தது என்ற மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியினை தெரிவுபடுத்தி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அதே போலவே நம்முடைய ஜூஜாடியுடைய அரசு மேல்நிலைப் பள்ளி நம்முடைய மாவட்டத்திலே சிறந்த பள்ளியாக தேர்வு செய்யப்பட்டு இன்றைக்கு பேராசிரியர் அன்பழகன் விருதை இந்த பள்ளி பெற இருக்கின்றது. அந்த பள்ளிக்கும் நம்முடைய மாமன்றத்தின் சார்பாக பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், இங்கே இருக்கின்ற மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம் இவர்களெல்லாம் இணைந்து பணியாற்றி அந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அதே போலவே வாட்டர்பல் என்ற ஒரு முறையை முதன் முதலாக நம்முடைய தமிழகத்திலே நம்முடைய ஜூஜாடி பள்ளியில் தான் அறிமுகப்படுத்தி, அந்த பள்ளியிலே மாணவ மாணவர்கள் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று ஒரு நேரம் ஒதுக்கி அனைவரும் தண்ணீர் அருந்துகின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி தந்தமைக்கு அந்த பள்ளியினுடைய ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் அத்தனை பேருக்கும் மாநகராட்சியினுடைய பாராட்டுதலும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை இனிதே துவக்கி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து போர்டு நம்ம இன்னும் போடல சார். ஏற்கனவே டெண்டர் ஆகிடுச்சு, ஒர்க் ஆர்டர் ஆகிடுச்சு. ஏன்னா வாட்டர் இஷ்யூஸ் கொஞ்சம் போயிட்டு இருக்கு சார். அது கூடிய சீக்கிரம் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். தென் ஒகேனக்கல் வாட்டர் 2 மந்த்ஸ் பேக்கே நாங்கள் கேட்டோம். ஸ்டில் the date அது இன்னும் ஒன்றும் ப்ரோசஸ் ஒன்றும் ஆகலை ஒகேனக்கல் வாட்டர். சார், அப்புறம் சார், மெயினாக வந்து இபி சார். நம்ம காந்தி ரோட்ல வந்து ஸ்ட்ரக்சர் போட்டிருக்காங்க. ஸ்ட்ரக்சர் போட்டு 2 மந்த்ஸ் ஆயிடுச்சு. டிரான்ஸ்ஃபார்மர் கேட்டால் இன்னும் டிரான்ஸ்ஃபார்மர் வரல வரல அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஏன்னா லோ வோல்டேஜ் ப்ராப்ளம் ரொம்பவே இருக்குது. மெயினாக வந்து ஸ்கூல் ஹவர்ஸில் வந்து பசங்க ஸ்கூல் போகும்போது அந்த வோல்டேஜ் இஷ்யூஸ்னால ஒன்றுமே ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது இமீடியட்டாக கொஞ்சம் ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி எடுத்துட்டு கொஞ்சம் அது பண்ணுங்க. ஸ்ட்ரக்சர் போட்டாச்சு சார், டிரான்ஸ்ஃபார்ம் தான் போடல. தென் மெயினாக வந்து ரோடு சார், பிடி ரோடு, அப்புறமா சிமெண்ட் ரோடு, அது ரெண்டுமே நம்ம வார்டில் வந்து ஆல்ரெடி டெண்டர் ஆயிருக்குது. பட் இன்னுமே ஒர்க் ஆரம்பிக்கல. ஸோ அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு அதை ஒர்க் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லது சார்.
இல்லை, ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
Yes sir.
Work ஆர்டர்லாம் கொடுத்தாச்சு.
Okay sir. மெயினாக வந்து என்ஹெச் ரோடு, என்ஹெச் ரோட்டில் வந்து நம்ம என்ன அங்கே மேம்பாலம் கட்டிட்டு இருக்காங்க. என்ஹெச் ரோட்டில் வந்து சர்வீஸ் ரோட்டில் வந்து வெஹிக்கிள்ஸ் வந்து அப்படியே அங்கேயே நிறுத்திட்டு எல்லாமே போயிட்டு இருக்காங்க. ஏன்னா ஊருக்குள்ளே வர முடியாது, டிராஃபிக் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்குது. அங்கே வெஹிக்கிள்ஸ் ஆல்ரெடி டிராஃபிக் இதுக்கு நம்ம ஏற்கனவே லாஸ்ட் மந்தே நம்ம சொன்னோம். ஸ்டில் the date அது ஒன்றும் அப்டேட் இல்லை. அது டிராஃபிக் கண்ட்ரோல் கொஞ்சம் சொல்லிட்டு வெஹிக்கிள்ஸ் அங்கே கிளியர் பண்ணணும் சர்வீஸ் ரோட்டில். ஸோ அது கொஞ்சம் இமீடியட்டாக அது பண்ணால் கொஞ்சம் என்ன மக்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது சார். அது சார் மெயினாக வந்து நம்ம எஜுகேஷன் கமிட்டி சேர்மன் ஆகிட்ட அப்புறமா சார் நம்ம கார்பரேஷனில் நம்ம இன்னைக்கு வந்து பெல் சிஸ்டம் வந்து டோட்டல் தமிழ்நாட்டிலேயே வந்து இன்னைக்கு வந்து சார் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக என்னன்னா நம்ம கார்பரேஷனில் நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது ஹைஜீனிக் அப்படின்னு சொல்லி முதல்ல ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ கார்பரேஷன் மெயின் என்ன, வெல் திட்டத்துக்கு மெயின் இன்ஃப்ரா தேவை இருக்குது டாய்லெட்ஸ் அண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் வந்து பியூரிஃபைடு வாட்டர். இது ரெண்டு இருந்ததா இந்த வெல் திட்டம் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். இந்த இன்ஃப்ரா வந்து நம்ம ஏற்கனவே நம்ம கார்பரேஷன்ல ஒசூர்லேயே நம்ம கொடுத்தாச்சு. நான் கார்பரேஷன் 120 பேர் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு வந்து எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் வந்து நம்ம எல்லாமே அந்த மெட்டீரியல் தேவை இருக்குது எல்லாமே கொடுத்துருக்கோம். தென் இது வந்து ஆக்சுவலி வெல் திட்டத்துக்கு மெயினாக வந்து 10:30 அண்ட் 2:30 ரெண்டு டைம் நம்ம ஸ்கூலில் வந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். 10:30 2:30 எதுக்கு அப்படின்னா 3 ஏன்னா 11 o'clock interval. So 10:30க்கு தண்ணி குடிக்க வச்சா ஏன்னா அவங்க 11 o'clock ஆட்டோமேட்டிக்காக ஏன்னா இன்டர்வல் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தென் 2:30க்கு சேம் ப்ராப்ளம், அது தண்ணி குடிச்சா 3 o'clock interval போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தென் அது போகணும் அப்படின்னா டாய்லெட் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து க்ளீனாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம இன்ஃப்ரா அது பண்ணியாச்சு. ஸோ அது ஸ்கூல்ஸில் அது கண்டிப்பாக அது நடக்குதா அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்ம கொஸ்டின் பண்ணிக்கலாம். பட் என்னோட பர்சனல் ரிக்வெஸ்ட், நம்ம ஒசூரில் வந்து நம்ம எல்லாருமே எல்லா கவுன்சிலர்ஸ், நம்ம எலெக்டட் பாடி எல்லாமே எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் நம்ம வந்து எல்லாமே எஸ்எம்சியில் இருக்கோம். ஸோ எல்லா கவுன்சிலர்ஸ் மனசு வச்சா நம்ம ஒசூரே நம்ம வந்து இந்த திட்டத்தை வந்து 100% சக்ஸஸ் பண்ணலாம். இன்னும் இதுல வந்து நோ பாலிடிக்ஸ். என்ன குழந்தைகளோட நலனுக்கு என்ன எல்லா ஸ்கூல்ஸ்லயும் என்ன இஷ்யூஸ் என்ன ஆயிட்டு இருக்குது அப்படின்னா, என்ன கேர்ள்ஸ், எஸ்பெஷலி கேர்ள்ஸ் வந்து தண்ணி குடிக்காம அந்த அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணி இந்த ஏஜ் ஆஃப் 23 24ல வந்து கிட்னிஸ் இஷ்யூஸ் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது வந்து மெயினாக வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த திட்டத்தை வந்து நம்ம எல்லாருமே 100% நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ணா கண்டிப்பாக. ஏன்னா ஒன்றும் இல்லை, ஸ்கூல்ஸ்ல வந்து டீச்சர்ஸ் வந்து ரொட்டீன் அந்த டைம்ல வந்து டீச்சர்ஸ் வந்து தண்ணி குடிக்க வைக்கிறாங்க. அதுல வந்து கூகுள் போட்டோ எல்லாருமே அந்த கூகுள் போட்டோல எடுத்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த டைம் வந்துருது, டேட் வந்துருது. அது அவங்க எடுப்பாங்க. என்னன்னா டெய்லி நான் அப்டேட்ஸ் வந்து ஜூஜுவாடி ஸ்கூல்ல வாங்கிட்டு இருக்கேன். Because நான் one of the SMC members Jujuvadi ஸ்கூல்ல வந்துட்டாங்க. எல்லாருமே அந்தந்த ஸ்கூல்ஸ்ல வந்து நம்ம எல்லாருமே கேட்டா கண்டிப்பா அவங்க எடுத்து கொடுப்பாங்க. அது ஒரு என்ன டெய்லி பண்றாங்களான்றது ஒரு டாக்குமெண்டேஷன் டெய்லி அவங்க இந்த மாதிரி பேப்பர்ஸ் இங்க போட்டுட்டு அது வச்சா கண்டிப்பா இந்த திட்டத்தை வந்து நம்ம சக்சஸ்ஃபுல்லா ஏன்னா தமிழ்நாட்டிலே நாங்க முன்மாதிரியா OHSUR CORPORATION காட்டுறதுக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பா இது வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. இதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருமே நம்ம டீம் ஒர்க், இண்டிவிஜுவல் இல்லை டீம் ஒர்க் எல்லாருமே நம்ம மனசு வச்சா எல்லாருமே ஒசூரே முன்மாதிரியா நம்ம எடுத்து போகலாம் சார்.
நீங்க இப்ப இந்த பிரஸ்காரங்க வந்து அங்க போய் எடுங்க நீங்க. பட் அவங்க பிரஸ்காரங்க வந்து இருக்கிறத நாங்க பேச போறோம், அவங்க வந்து எடுக்க போறாங்க. இதுல ஏதாவது வந்து தலைக்குவா பேசிக்கிறோமா, மாநகராட்சியை பத்தி ஏதாவது ஊழல் பத்தி இந்த மாதிரி நடந்ததுன்னா பேசிருக்கிறோமா மாமன்றத்துல? இல்ல ஏதாவது வந்து நாங்க அவங்க வந்து எடுக்கக்கூடாதுன்னு என்ன பண்ணிக்கிறாமா? ஏன் அவங்க வந்து நீங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டீங்க?
முதல்ல வந்து மாநகராட்சியில் மாமன்ற கூட்டத்தில் வந்து அந்த அவங்கள அலோவ் பண்ணணுமா வேணாமான்றது கூட முழு அதிகாரம் வந்து இந்த மாமன்ற மேயர் யாராக இருந்தாலும் அவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது. முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. ப்ரெஸ்காரங்க வந்து நாங்கள் எடுக்க வேணாம்னு சொல்லலை, நீங்கள் அங்கே குறிப்பு எடுத்துக்கோங்க, அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறோமே தவிர சபை இல்லை, நான் சொல்கிறது கேளுங்க.
தலைவர், மாமன்றத்துல நீங்க அதிகாரம் கொடுத்தா நாங்களும் சேர்த்து தான் அதிகாரம் கொடுக்குறோம்.
சபை அது எல்லாருக்கும் தான்,
நீங்க மேயர் மட்டும் அதிகாரம் கொடுக்குறீங்களா?
யாராக இருந்தாலும் அந்த அதிகாரம் படுத்து அந்த அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி சபை நடக்கும்போது சபை நடுவில் வந்து எடுக்கக்கூடாது.
சபையில இங்க இருந்து அங்க இறங்குது, அங்க போடுங்க. அங்கிருந்து என்ன தெரிய போகுது அவங்களுக்கு?
அங்கே தான்,
அவங்க எதுக்கு அப்போ வேலை இல்லாம உள்ள வராங்க?
அதாவது அங்கே தான் இடம் கொடுத்துருக்கு ப்ரெஸ்ஸுக்குன்னு தெரியுது பாருங்க, எடுக்கலாம் பாருங்க.
அங்கிருந்து ஒண்ணுமே தெரியுது இல்லையா பிரச்சாரங்களுக்கு? என்ன தெரியுது? நாங்க என்ன மாமன்றத்துல நாங்க என்ன தப்பாவா பேசுறோம்? இல்ல நாங்க வந்து ஏதாவது ஊழல் பத்தியா பேசுறோம்?
நீங்க தப்பா பேசுங்க,
நாங்க அவங்க எடுக்க வேண்டியது தானே, அவங்க எடுக்க அல்லா பண்ணுங்க.
நீங்க தப்பா பேசுன்னு சொல்லலை சார்.
இல்ல தலைவர், எடுக்க அலோ பண்ணுங்க. ஏன் அலோ பண்ணுறீங்க?
பத்திரிகையை அலோவ் பண்றது வேணாம் விடுங்க.
ஏன் இங்க வந்து உட்கார சொல்லுங்க. இங்க சும்மா தானே இருக்குது.
இல்லை பத்திரிகையை அலோவ் பண்றது வேணாம்.
வேலையில நிற்கிது. ரொம்ப போராட்டம் ஆகுது. ஒரு நியூஸ் டியூப் லைட் போடுறதுக்கோ ஒரு இன்லெட் கனெக்ஷன் வந்து ரொம்ப போராட்டம் ஆகுது. மோட்டருக்கு வந்து கனெக்ஷன் வாங்கணும்னா ரொம்ப போராட வேண்டியதா இருக்கு. நாம என்ன சொல்ல, ஒரு சில அதிகாரிகள் நம்ம தொல்லை கொடுக்குறாங்க. அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை களை எடுக்கணும், அவங்க மேல சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும். அதே நீங்க அந்த இவர் மேல வந்து எஃப்ஐஆர் போட்டு இதை சொல்றது இன்னொரு முக்கியமான விஷயம். நம்ம ஆனந்தையா ஞாபகம் வந்துருச்சு. போன சப் ரிஜிஸ்டர் மேடம் இருந்தாங்க, ஜெயசீலா ராணி. இப்போ வந்து சஸ்பெண்ட் ஆயிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க, முன்ஜாமீன் எடுத்துட்டாங்க.
நாங்கள் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஏன்னா எங்கள் வார்டே இல்லை, எல்லா வார்டும் மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு மேக்ஸிமம் செஞ்சிருக்காரு. நான் செய்யல அப்படின்னு சொல்ல.
கிட்டத்தட்ட நம்ம மாநகராட்சியில் 6 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கு. இன்னைக்கு 6 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கு. ஒன்று இருந்தது, இன்னைக்கு வந்து அது 6, 2 இருந்தது, அது இன்னைக்கு 4 ஆயிருக்கு. மக்கள் தொகையின் அடிப்படையில் செஞ்சிருக்காங்க.
கண்டிப்பாக சூப்பராக பண்ணியிருக்கீங்க. எங்கள் வார்டு சார்பாக நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். ஸ்பெஷலாக என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம சிஹெச்ஓ மேடமும் நைட்டு 11 மணி வரலும் இருந்துட்டு காலையில் 5 மணிக்கெல்லாம் வராரு அப்படின்னு சொன்னால் நான் வந்து இந்த மாதிரி எதிர்பார்த்ததே இல்லை. கண்டிப்பாக வந்து அதுக்கு உங்களுக்கு நான் பர்சனலாக நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம களி ரோட்ல பார்த்தீங்கன்னா 165 கோடியில வந்து ஹைவேஸ் ரோடு நம்ம கவர்மெண்ட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு. நீங்க முன்னாடி ஒரு 6 மாசம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரோடுக்கு இந்த இப்ப இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணீங்கன்னா சிங்கப்பூர் மாதிரி இருக்கும் அந்த ரோடு. ஆனா ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னு சொன்னா ஸ்ட்ரீட் லைட் மட்டும் எங்களுக்கு இல்லை.
ஒரு 10 10 நிமிஷம் பேசினாலும் ரெண்டு கொடுங்க. இதோட அஞ்சு வாட்டி எஞ்சி எஞ்சி உக்காந்துட்டு அப்போ அவங்களுக்கு பேச முடியல. நாங்கள் பேசுறது ஒரு 5 நிமிஷம், அது கூட டைம் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது தெரியல சார். ஆனால் சார், எங்கள் வார்டு ஃபஸ்ட்டு வரும்போதே போன வாரம் திங்கக்கிழமை வந்துட்டாங்க. எனக்கும் தெரியாத அவங்க வந்து பார்த்தா அவங்க எல்லா பக்கம் ஏரியாவில் பண்ணி நல்லா எங்கெங்கே வேலை செய்யணுமோ எல்லாம் பார்த்து கொடுத்துட்டு அந்த சிக்னல் ஒரு ட்ரைனிங் வர்றாங்க. அந்த ட்ரைனேஜ் எல்லாம் எடுத்துட்டு நைட்டு ஒரு 10 டிராக்டர் மண் எடுத்திருக்காங்க. அவ்வளோ மண் சேர்ந்து அப்படியே உட்காந்துருக்கு. அதுக்குள்ளே வாட்டர் லைனும் அந்த ட்ரைனேஜ்லாம் போயிருக்கு. அது புது லைன் போடணும். பைப்பெல்லாம் போய் டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஜிஹெச் சப் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஜிஹெச் வரலும் போட்டாங்க. அந்த ட்ரைனேஜ் ரோடெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
சார், அந்த ட்ரைனேஜ் கிளீனிங் ஒர்க் தான் சார் இப்போ நம்ம அடிஷ்னல் சப்ஜெக்டில் சேர்த்துருக்கோம் சார். ஏன்னா ரெண்டு வாட்டி நம்ம டெண்டர் வச்சுமே யாருமே எடுக்கல, ரேட் வந்து கம்மியாக இருக்கிறதுனால. இப்போ.
வணக்கம். அரசு மேல்நிலைப்பள்ளி ஜூஜுவாடியிலிருந்து இன்று மாநகராட்சியினுடைய செயல்பாடுகளை பார்வையிடுவதற்காக 47 மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வந்துள்ளோம். எங்கள் பள்ளியில் ஏற்கனவே வந்து மாதிரி தேர்தல், மாணவர்களுக்கான தேர்தல் வந்து நடைபெற்றது. தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு மாணவர்கள் என்ன நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதை வந்து நேரில் வந்து கண்காணிப்பதற்காக இந்த மாநகராட்சிக்கு வந்துள்ளோம். இந்த மாதிரி தேர்தல் நடத்துவதால் மாணவர்களிடையே இளம் வாக்காளர்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த முடிகிறது. மாணவர்களும் நம்மளுடைய நடைமுறையில் ஜனநாயகத்தில் அரசாங்கம் எப்படி செயல்படுகிறது, அதை வந்து எப்படியெல்லாம் ஆட்சி செய்கிறாங்க என்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து நேரடியாக இதன் மூலம் வந்து தெரிந்து கொள்கிறார்கள். வருங்காலத்தில் மாணவர்களும் இதுபோல் அரசியல்வாதிகளாலும் வரலாம், தேர்தல் அதிகாரியாகவும் வேட்பாளராகவும் உண்மையான தேர்தல் வந்து எப்படி நடக்கிறதோ அதையே வந்து இப்படி மாதிரியாக வந்து பள்ளியில் வந்து நடத்தி உள்ளோம். Thank you.
ரீசெண்டாக வந்துட்டு எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு எலெக்ஷன், ஸ்டூடெண்ட் எலெக்ஷன்ஸ் வந்து நடத்தினோம். அங்கே வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஓட் போடுறதுக்கும் லீடர் செலக்ட் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. It was such an eye opening experience to us. அதில் வந்துட்டு நாங்கள் வெறும் ஓட்டிங்கன்றது வந்து வெறும் ஓட் போடுறது மட்டும் இல்லை, அது வந்துட்டு every voice matters and leadership isn't just about power, it's about responsibility and ட்ரஸ்ட்டுன்றதை நாங்கள் வந்து ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். We also saw how campaign works and how leaders communicate with their ideas. So இதில் வந்து நாங்கள் ரொம்ப இன்வால்வ்டாக இருந்தோம். அதுக்கப்புறம் aware of how democracy even works within a school. ஸ்கூல்லையே நாங்கள் இதை பற்றி, டெமோக்ரஸி எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸ்கூலில் வந்துட்டு நிறைய நாங்கள் மினிஸ்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணோம். எஜுகேஷ்னலுக்கு தனியாக, ஹெல்த் மினிஸ்டர், அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி மினிஸ்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ஒர்க் கொடுத்து அவங்க அதை பற்றி அந்த ஒர்க்கை வந்து அவங்க கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ இங்கே வந்து இந்த ஃபீல்ட் ட்ரிப்பில் நாங்கள் வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். Even outside the class room வந்துட்டு நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து இதை பண்ணதுக்கு எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து நாங்கள் this experience really gave us confidence and we thought about team work and we learned how இங்கே வந்துட்டு இந்த மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்கவுங்க எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தோம். We realised that the role we play in building a better environment. We are excited to carry this learning forward. அப்புறம் இன்றைக்கி எஸ்பெஷலி டுடே வந்துட்டு நான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து life time experience for us. So இந்த மாதிரி ஸ்கூல்லேயும் நாங்கள் பண்ணி இங்கே வந்து ரியல் லைஃப்பில் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது எங்களுக்கு நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நாங்கள் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஜூஜுவாடியிலேருந்து வரோம். எங்கள் ஸ்கூலில் வந்து எலெக்ஷன் நடத்துனாங்க. எலெக்ஷன் எப்படி, என்ன பண்ணணும், எதனால் எலெக்ஷன் நடத்துகிறாங்க, அது எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து அமௌண்ட் வாங்கிட்டு காசு ஓட்டு போடுறது அந்த மாதிரி தான் இன்ன வரைக்கும் எங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்துட்டு எலெக்ஷன் ஓட் போடுறது நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸுன்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால யாருமே வந்து அமௌண்ட் வாங்கிட்டு ஓட்டு போடுறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. உங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து ஓட்டு போடுறது. உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ, இவங்க வந்தால் நம்ம நாடு நல்லாயிருக்கும், நம்ம ஸ்டேட் நல்லாயிருக்கும், நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தந்த எங்களோட சார், எங்கள் மேம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நாங்கள் இந்த மாதிரிலாம் வந்து பார்க்குவோம், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்றது நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இப்போ தான் நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இது மாதிரிலாம் நடக்குது, இவங்கெல்லாம் வந்து இப்படி பேசுனனால தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்குது. நம்மளோட ஸ்ட்ரீட்ஸில் என்னென்ன நடக்குது அதை பற்றி எல்லாமே கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் பேசுனாங்க. அது எல்லாமே நாங்கள் கேட்டோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் இங்கே போகிறோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. Thank you. என் பேர் பத்மபிரியா.
அதிமுக சார்பில் இருக்கின்ற கவுன்சிலர்களுக்கு இவங்க வந்து எந்த வேலையும் செஞ்சு கொடுக்கறதில்ல. கேட்டால் செஞ்சிட்றோம் செஞ்சிட்றோன்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன வேலைங்களை மஞ்சுநாத் அவங்க வந்து லேட்டுங்களை வந்து வச்சுக்கிறாங்க. இவர் ஒரு ஏரியா பற்றி எங்கள் ரஜினி கேட்டார், அதை பற்றியும் கேட்கல. கேட்டட் கம்யூனிட்டி கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு எங்கள் அசோக்குமார்ட்டும் கேட்குறாங்க, அதை பற்றியும் கேட்கல. ஸ்ரீராம் அவங்க வந்து போரை பற்றி கேட்டாங்க, அதை பற்றி எந்த பதிலும் சொல்ல. இந்த மாதிரி பல கோரிக்கைகள் வந்து இவங்க வந்து சொல்கிறது இல்லைன்றாங்க. இதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று வைக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்று நடத்த போகிறோன்ட்டு நாங்களும் எங்கள் கவுன்சிலருங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டு ஒன்று செய்யலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிக்கிறோம் சார்.
இது ஒன்றும் மெஜர்மெண்ட் போட்டு அந்த மெஜர்மெண்ட்டுக்கு ஒரு ரோடை காட்டுவார். அதில் அந்த இதில் வந்து 4-5 ரோடு இருந்தாலும் அவர் மெஜர்மெண்ட் போட்டால் ஒரு ரோடு தான் வரும், இந்த 3 ரோடு வராது. இப்போ பத்திரிகைக்காரர் வேண்டான்னு சொல்லும்போது, ஏன்னா மக்களோட சந்திப்பு நம்ம சந்திப்புற, நம்ம இங்கே பேசும்போது நீங்கள் நம்மள இது பண்ணுற, அப்போ நம்ம பேசியிருக்க இல்லைன்னு மக்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் எதை வீடியோ பண்ணலையே இது பண்ணலைன்னா மக்களுக்கு நீங்கள் என்ன போய் சும்மா உக்காந்து டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வர்றதுக்காக போகிறீங்களேன்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து வீடியோ எடுத்து மக்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பதிவு பண்ணுவாருன்னு சொல்லும்போது அவர் நம்புவார், இல்லைன்னா எதுவும் நம்ப மாட்டார்.
அதுக்காக தான் ஓட்டு போட்டோமா?
இந்த மாதிரி நம்ம பழைய தடவை வாட்டர் இஷ்யூஸு, இந்த லேஅவுட், புது லேஅவுட் அப்ரூவ்டு இஷ்யூஸு, அது ஏன்னா டெட் எண்டில் வந்து நிறைய ப்ராப்ளம், தண்ணி அவுட் போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி இருக்குது நிறைய இடத்துல. இந்த மாதிரி போகிற இடத்துல வந்து லாக் பண்ணி விட்டான்னா அந்த லேஅவுட்டில் இருக்கிற ஆள் வந்து கேள்வி கேட்குறது அந்த அந்த பகுதி கவுன்சிலர்ஸு. அந்த கவுன்சிலர்ஸ் வந்து இங்கே நேரடியாக கொண்டு வந்தாலும் அது தீர்வை காணாமல் ரொம்ப பாதிப்பாயிட்டு இருக்குது. போர் சப்போஸ் ஃபெயிலியர் ஆச்சு, அந்த போர் போட்டு ஃபெயிலியர் ஆச்சுன்னா அடுத்த போர் கொடுக்கணும், அந்த சப்ஜெக்டை எடுக்க மாட்டார். இந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய இருக்குது. குப்பைக்கு குப்பையாகட்டும், அந்த மக்களுக்கு வரி அதே அப்ரூவ்டு இல்லாமல் நிறைய கட்டிகிட்டே இருக்கார். ஏன்னா லஞ்சத்து மேலே தான் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் தடுத்தணும்னா நம்ம ஒரு போராட்டத்துக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்குது. கண்டிப்பாக உண்ணாவிரமாகட்டும் போராட்டமாகட்டும் நம்ம இங்கே நடத்த போகிற நகராட்சி முன்னாடி தான்.